நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் நமக்கு பல காரியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆசரிப்பு கூடாரத்தில் அதன் அமைப்பு, அதிலுள்ள பணிமுட்டுகள், அதிலுள்ள பொருட்கள், மற்ற காரியங்கள் எல்லாவற்றையும் குறித்து விளக்கமாக இந்த வேத பகுதிகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது 3000 வருடங்களுக்கு முன்பாக மோசே ஐயா செய்த ஆசரிப்பு கூடாரத்திற்கு இப்படி செய்ய வேண்டும் என்று கொடுத்த முன்மாதிரியா இருக்கிறது. இது அந்த காலத்தில் அப்பொழுது நடந்த நிகழ்வாக நாம் விட்டுவிட்டு போய்விடக்கூடாது. ஏனெனில் இதில் ஆழமான கருத்து இருக்கிறது. அதாவது புதிய ஏற்பாட்டில் வேதாகமத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு கிறிஸ்தவரும் ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் திருச்சபை என்றும் மணவாட்டி என்றும் சொல்லப்படுகிறது. அப்படியானால் ஒரு திருச்சபை என்பதும் ஒரு தனி மனிதன் என்பதும் ஒன்றுதான். ஏனெனில் திருச்சபையில் தேவாலயத்தில் கர்த்தர் வாசம் செய்வார். அதே போல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கர்த்தர் வாசம் செய்கிறார். பரிசுத்த ஆவியாக வந்து உள்ளே நமக்குள் நம்முடைய ஆவியை அவர் ஆளுகை செய்து வழி நடத்துகிறார். இப்படியாக நாமும் ஒவ்வொரு மனிதரும் திருச்சபையாக இருக்கிறோம். அதாவது பாவத்தை விட்டு விலகி கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் திருச்சபையாக இருக்கிறோம். இப்படி பார்க்கும்போது இந்த ஆசரிப்பு கூடாரம் என்பது பரலோகத்தில் உள்ள தேவாலயத்தின் மாதிரியாய் இருக்கிறது. இந்த தேவாலயத்தின் மாதிரிதான் நாமும் இருக்கிறோம். அப்படியானால் நம்மளுடைய ஆவிக்குரிய நிலைக்கும், இது மாம்சத்திற்கல்ல, ஆவிக்குரிய நிலைக்கு, ஆவிக்குரிய நம்மளுடைய வளர்ச்சிக்கும் ஆசரிப்பு கூடாரத்தின் மாதிரிக்கும் சம்பந்தம் இருக்கிறது. எப்படி ஒரு மனிதன் ஆசரிப்பு கூடாரத்தின் பிரகாரத்தில் முதலில் நுழைந்து, முதலில் என்ட்ரன்ஸில் நுழைந்து அதிலிருந்து மகாபரிசுத்த ஸ்தலத்திற்குள் எப்படி ஒரு மனிதன் செல்ல முடியுமோ நடந்து, அதே போல ஆவியின்படி நம்முடைய இருதயத்தை கர்த்தர் இதே வழிகளில் நம்மளை வழி நடத்தி தம்முடன் சேர்த்து கொள்கிறார். ஒரு உதாரணத்திற்கு சுலபமாக புரிந்து கொள்ளும்படியாக ஒரு காரியத்தை பார்ப்போம். ஆசரிப்பு கூடாரத்தின் கிருபாசனத்தின் மேல் கர்த்தர் அமர்ந்திருக்கிறார். நாம் வெளியில் இருக்கிறோம். நாம் உள்ளே சென்று அப்பாவின் மடியில் உட்கார வேண்டும், அவரிடத்தில் நாம் சேர வேண்டும் என்றால் நாம் எப்படி செல்வோம்? முதலில் பிரகாரத்தில் நுழைவோம். திரைச்சீலை விலக்கி பிரகாரத்தில் வந்து அதிலிருந்து திரைச்சீலை விலக்கி பரிசுத்த ஸ்தலத்திற்குள் வருவோம். அதிலுள்ள திரைச்சீலையை விலக்கி மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் சென்று அப்பாவிடம் பேசுவோம், ஏசப்பாவிடம். இப்படிதானே நடக்கும். அதே போல நம்முடைய தனி மனித வாழ்க்கையிலும் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது என்பது கிருபாசனத்தில் பிரவேசிப்பதற்கு சமமாயிருக்கிறது. அப்படியானால் கர்த்தருக்கு பிரியமான அவரிடத்தில் சேர வேண்டும் என்றால் நாமும் இந்த பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம் என்ற வழிகளின் வழியாக மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்ல வேண்டும். சரி, இது எப்படி செல்வது, மனதால் எப்படி செல்வது என்றால், அதற்காக தான் கர்த்தர் இந்த பனிமுட்டுகளை எல்லாம் அங்கிருப்பதை எல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது கர்த்தர் அதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். முதலில் நாம் திரைச்சீலையை விலக்கி உள்ளே செல்லும் போது முதல், அதாவது மூன்று நிலையான உபத்திரவங்களால் கர்த்தர் சுத்திகரிப்பார். ஒவ்வொரு திரைச்சீலையும் ஒவ்வொரு விதமான உபத்திரவ காலத்தை குறிக்கிறது. அந்த திரைச்சீலையின் 4 நிறங்கள் உள்ள நூல்கள் 4 விதமான பாவங்களை குறிக்கிறது. 4 விதமான மனிதனுடைய பாவத்தன்மைகளை குறிக்கிறது. மூன்றும் ஒரே மாதிரியான திரைச்சீலைகள், அதனால் 4 நிறங்கள் தான் பயன்படுத்தப்படுகிறது. அந்த 4 நிறங்களுக்கும் பொருள்கள் உண்டு. அதே போல அந்த திரைச்சீலைகளை தாண்டி தாண்டி நாம் செல்லும் போது மகாபரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்கிறோம். அதன் வழியில் இருக்கிற பனிமூட்டுகளின் வழியாய் நாம் கடந்து செல்ல வேண்டும். அது என்ன என்ன இருக்கிறது? முதலில் பலிபீடம், அதை குறித்து நாம் ஏற்கனவே தியானித்தோம். அது ஞானஸ்தானத்திற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டு ஞானஸ்தானம் பெறுவதற்கு உவமையாக இருக்கிறது. அதற்கு அடுத்தது கழுவும் தொட்டி. அது பரிசுத்த ஆவியானவரால் நாம் சுத்திகரிக்கப்படுவதற்கு, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெறுவதற்கு அடையாளமாக இருக்கிறது. இந்த நிலையை கடந்தால் தான் நாம் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியும். ஞானஸ்தானமும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகமும் பெற்றால்தான் நாம் நித்திய ஜீவனுக்குள் போக முடியும். இதை தான் நமக்கு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். புதிய ஏற்பாட்டு காலத்திலேயே நமக்கு சொல்லி இருப்பது என்னவென்றால், ஒரு மனிதன் தண்ணீரினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் என்னுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதே போலதான் இந்த இரண்டு பிறப்புகளும். பலிபீடம் என்பது ஞானஸ்தானத்திற்கு உவமையாகவும், கழுவும் தொட்டி கர்த்தருடைய அபிஷேகம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்கு அடையாளமாகவும் இருக்கிறது. அதற்கு அடுத்தது இன்னொரு உபத்திரவத்தை தாண்டி வரும்போது, அந்த திரைச்சீலையை நாம் விலக்கி வரும்போது அடுத்ததாக இருப்பது ஆசரிப்பு கூடாரத்தின் தென்புறத்தில் குத்து விளக்கையும் வடபுறத்தில் மன்னா வைக்கப்பட்ட மேஜையும் இருக்கும். இந்த இரண்டு காரியங்களும் எதை குறிக்கிறது என்று பார்க்கும்போது, அந்த குத்து விளக்கு என்பது பரிசுத்த ஆவியானவரையும், அப்பம் வைக்கப்பட்ட மேஜை, 12 அப்பங்கள் வைக்கப்பட்டிருக்கிற அந்த மேஜை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள், அவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே குறிக்கிறது. முதலில் குத்து விளக்கை குறித்து தியானிக்கலாம். குத்து விளக்கு என்பது அதில் 7 அகல்கள் உண்டு.
7 அக்கினி தீபங்களும் 7 நிறங்களில் எரியும். அந்த 7 நிறங்கள் என்னவென்றால் வானவில்லில் இருக்கிற அந்த 7 நிறங்கள், நிறப்பிரிகை என்று சொல்வோம். அப்படியாக பரிசுத்த ஆவியானவர் வெண்மை நிறத்தை குறிக்கும். ஒளியின் நிறத்திலிருந்து 7 நிறங்கள் தோன்றுவது போல, வானவில்லின் 7 நிறங்கள் தோன்றுவது போல குத்துவிளக்கின் 7 நிறங்களில் 7 தீபங்களும் எரியும். இது பரிசுத்த ஆவியானவரின் 7 ஆவிகளை குறிக்கிறது. வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரத்தில் இதை பற்றின காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 7 நட்சத்திரங்கள், 7 ஆவிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக கர்த்தருடைய 7 ஆவிகளும் நம்மை சுத்திகரிப்பதாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை சுத்திகரிப்பார். நாமே திருச்சபை எனும்போது அதன் வழியாய் நாம் கடந்து வரும்போது எப்படி பலிபீடத்தையும் கழுவும் தொட்டியையும் நாம் கடந்து அந்த நியமங்களை செய்து முடித்து நாம் வருகிறோமோ, அது போல குத்து விளக்கின் நியமங்களாக சில சுத்திகரிப்புகள் நமக்குள் நேரிடும். அது பரிசுத்த ஆவியானவர் நாம் ஜெபிக்கும் போதும், வேதம் வாசிக்கும் போதும், நாம் கர்த்தரை தியானிக்கும் போது, கர்த்தரிடத்தில் காத்திருக்கிற சமயங்களில் கர்த்தர், அதாவது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து நம்முடைய ஆவியை சுத்திகரிப்பது. கர்த்தருடைய ஆவிக்குள் வந்து அதை சுத்திகரிக்கிற ஒரு ப்ரொசீஜர் நடக்கிறது. இந்த 7 ஆவிகளும் 7 விதமான குணங்களோடு நம்மை சுத்திகரிப்பார். கர்த்தருடைய 7 ஆவிகளும் நம்முடைய கண்களை சுத்திகரிக்கும், நம்முடைய வாயின் வார்த்தைகளை சுத்திகரிக்கும், நாம் கேட்கிற வார்த்தைகளை செவிகளை சுத்திகரிக்கும், நம்முடைய கரங்கள், நாம் கரங்களில் செய்கிற பாவங்கள் இருக்கிறதா என்று பார்த்து அதை சுத்திகரிக்கும், நம் கால்கள், நம்முடைய கால்கள் நாம் செல்லக்கூடாத இடங்களுக்கு சென்று அதனால் வந்த பாவத்தை நீக்குவதற்கு அதை கர்த்தர் அதை எடுத்துக்கொண்டு சுத்திகரிப்பார். அதற்கு அடுத்தது நம்முடைய இருதயம், நம்முடைய மனம், அதாவது நம்முடைய ஆத்துமா எப்படி இருக்கிறது, அதிலுள்ள கரைத்திரைகள் நீக்கப்பட வேண்டும். அதற்கு அடுத்தது நம்முடைய மாம்ச சிந்தை சுத்திகரிக்கப்பட வேண்டும். இப்படியாக 7 விதமான சுத்திகரிப்புகள் நமக்கு நடக்கும். இப்படி அந்த 7 விதமான சுத்திகரிப்பு நமக்கு நடக்கும் போது நாம் பரிசுத்தம் அடைகிறோம். இது கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள், கர்த்தருடைய சிங்காசனத்திற்கு சேருவதற்கு முன்பாக நம்மளை தகுதிப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட சுத்திகரிப்புகள் நடக்கிறது. சரி, இது எப்படி நடக்கும் என்பதை பார்த்தால், நாம் கண்களினால் செய்த பாவங்கள், நாம் அதை விட்டு மனம் திரும்ப வேண்டும். அப்படி நாம் மனம் திரும்பும் போது நம் கண்களினால் செய்த பாவங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஊற்றப்பட்டு கழுவப்படும். ஆனால் நம்முடைய மாம்சத்தில் நம் கண்களில் சில பாடுகள், சில பார்வை குறைபாடோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ நமக்கு நேரிடும். அது அதில் உள்ள நம் அந்த ஒரு சரீரத்திற்கு உண்டான நியாயத்தீர்ப்பு. ஏனெனில் நாம் அறிந்தே செய்த பாவங்களுக்கு, அறியாமல் செய்த பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படும். அறிந்தே செய்த பாவங்களுக்கு ஆவியில் நமக்கு மன்னிக்கப்படும். ஆனால் நம் சரீரத்தில் நாம் மனம் திரும்புவதற்காக, மீண்டும் நாம் அந்த பாவத்தை செய்துவிடக் கூடாது என்பதற்காக கர்த்தர் அந்த இடத்தில் என்ன செய்வார்? நம் கண்களை சுத்திகரிக்கும்படியாக. மீண்டும் நாம் நினைக்கலாம், நாம் ஒரு முறை பாவம் செய்து விட்டோம், மனம் திரும்பி விட்டோம், ஆண்டவரே நான் இனி செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிடுவோம். ஆனால் வேறு ஒரு ஏதாவது ஒரு இச்சிக்கிற ஒரு காரியங்கள் வரும்போது உடனே நாம் என்ன செய்து விடுவோம்? இச்சையில் விழுந்து விடுவோம். அப்படியே விட்டால். ஆனால் நாம் செய்த பாவத்தின் விளைவு என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும்படியாக, நம்முடைய ஞானத்தில் உள்ள விஷயங்கள் நம் உணர்வை வந்தடையும்படியாக கர்த்தர் இந்த காரியத்தை செய்கிறார். ஆத்துமாவில் அதை குறித்தான ஒரு பயம் உண்டாகும்படியாக, இந்த பாவத்தினால் நான் இந்த பாடுபட்டேன் என்று நாம் நினைக்கும்படி அளவுக்கு அந்த பாவத்தை குறித்த அதை நாம் வெறுக்க வேண்டும். அந்த பாவத்திற்குரிய ஆசை நம் மனதில் இருக்கும். நாம் வேண்டாம் என்றாலும் அந்த ஆசை இருக்கும். அந்த பாவத்தின் ஆசையை எடுத்து போடும்படியாக அந்த கண்களினால் நாம் செய்திருந்தால் அந்த பாவத்திற்கு கண்களில் சில பிரச்சனைகளை கொடுப்பார். அதனால் நாம் நோயும் துன்பமும் அடைவோம், கஷ்டப்படுவோம். அந்த நாட்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கர்த்தர் நாம் மனம் திரும்புவதற்காக கொடுப்பார். அப்படி நாம் செய்த பாவத்தை நாம் வெறுத்த பின்பு அந்த பாவம் நம்மை விட்டு போகும், நம் பலவீனங்களும் குணமாகிவிடும். கர்த்தர் குணப்படுத்துவார். கண்டிப்பாக நாம் விசுவாசித்து கர்த்தரையே நம்பிக்கொண்டு, ஆண்டவரே நான் இனி செய்ய மாட்டேன் என்று முழுமையாக நாம் மனம் திரும்பி நம் ஆத்துமாவில் உள்ள அந்த இச்சையை எடுத்து போட்டால் நம் கண்கள் குணமாகிவிடும். இதே போல ஒவ்வொரு அவயவங்களும், நம்முடைய காதுகள், நம்முடைய வாய், நம்முடைய கைகள், நம்முடைய கால்கள், நம்முடைய இருதயம், சிந்தை, எல்லாவற்றையும் இந்த 7 காரியங்களையும் கர்த்தர் இப்படியே ஒவ்வொரு பாவத்தையும் எது எது இருக்கிறது என்று பார்த்து அதையெல்லாம் சுத்திகரிப்பார். அவர் வாசம் செய்ய வேண்டும். அப்படியானால் நம்மை தகுதிப்படுத்துவதற்காக இப்படி ஒரு சுத்திகரிப்பை செய்வார். இதுதான் குத்து விளக்கின் குணமாக இருக்கிறது. குத்து விளக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் ஒரு வார்த்தையை புரிந்து கொள்ள வேண்டும். யோவான் 1ஆம் அதிகாரத்தை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவன் ஒளியாய் இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரே அந்த ஒளி. ஒளி வேறு, பரிசுத்த ஆவியானவர் வேறு, தேவன் வேறு அல்ல. தேவன் பரிசுத்த ஆவியா இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் ஒளியா இருக்கிறார். இப்படி அந்த ஒளியானது நமக்குள் வந்து ஆராய்ந்து, ஏனெனில் வெளிச்சம் இருந்தால்தான் அதில் நல்லது கெட்டது தெரியும். எந்த பொருள் எங்கிருக்கிறது, என்னவாக இருக்கிறது, எது இருக்கிறது இல்லை என்றே தெரியும். அப்படியாக தேவன் ஒளியாய் நம்முடைய இருதயத்திற்குள் வந்து நம்மை ஆராய்ந்து அறிந்து சுத்திகரித்து அதையெல்லாம் நீக்கியும் போடுகிறார். கண்டுபிடிப்பது மட்டுமல்ல, அதை நீக்கியும் போடுகிறார். இப்படி நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். இப்படி ஒவ்வொரு பனிமுட்டுகளின் உவமையை, அதன் பொருளை நாம் அறிந்து கொள்ளும் போது நாம் எவ்வாறு சுத்திகரிக்கப்படுகிறோம், மனித வாழ்க்கை என்றால் என்ன, மனித வாழ்க்கை என்றால் என்ன, அது எப்படி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தி செல்லுகிறார், இது எல்லா மனிதருக்கும் பொருந்தாது. ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் யார் பிரவேசிக்க போகிறார்களோ அவர்களுக்கு தான் இப்படி நடக்கும். இதுதான் நமக்கு அடையாளம். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நமக்கு நடந்தது என்றால், கர்த்தர் நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கஷ்டங்களை நமக்கு அனுமதிக்கிறார் என்றால், இதுவே நமக்கு அடையாளம் நாம் நித்திய ஜீவனுக்குள் போய் சேரப்போகிறோம் என்பதற்கு. கஷ்டப்படவோ பயப்படவோ தேவையில்லை. கர்த்தர் உபத்திரவங்களினால் நம்மை சுத்திகரிப்பார். ஆனால் அந்த உபத்திரவத்தை தாங்குவதற்கு தேவையான பலத்தையும் ஞானத்தையும் உணர்வையும் அதற்கு முன்பே நமக்கு கொடுத்து விடுவார். அதனால் நாம் தைரியமாய் அந்த கஷ்டங்களை சுமந்து எத்தனை காலம் உண்டோ அந்த காலம் வரைக்கும் பொறுமையாய் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் ஒன்றும் செய்யாமல் இருந்தால் போதுமானது. நமக்கு கஷ்டங்கள் வரும்போது, பாடுகள் வரும்போது, அதிகப்படியான நமக்கு ஒரு நியாய தீர்ப்பு வருகிறது என்றால் அது சரீர பிரகாரமானதாக இருக்கும். அதுதான் உச்சக்கட்டம். கர்த்தர் நாம் ஒரு மனிதனை நியாயம் தீர்ப்பதற்கு பயன்படுத்துவார். ஒன்று பட்டயம், இன்னொன்று பஞ்சம் அல்லது வியாதி, கொள்ளை நோய். இப்படி மூன்று காரியங்களில் ஏதாவது அல்லது மூன்றுமே கூட சில நேரங்களில் வரலாம். நம்முடைய பாவம் தான் அதை நிர்ணயிக்கிறது. சரியாக நம்முடைய பாவங்களுக்கு ஏற்ற நியாய தீர்ப்பை தான் நமக்கு கொடுத்து அதை நியாயம் தீர்ப்பார். நமக்கு வரும் கஷ்டங்கள் எல்லாம் நாம் மனம் திரும்புவதற்கு கொடுக்கப்படும் வாய்ப்புகள், ஒரு சான்ஸ். இன்னும் சொல்ல போனால் வெளிப்படையாக அது ஒரு கிருபை. தேவ கிருபைதான் நமக்கு வரும் பாடுகள். பாடுகளை வெறுக்காதீர்கள். பாடுகள் தான் நமக்கு நல்லது. நாம் நித்திய ஜீவனுக்கு போக போகிறோம் என்பதற்கு அடையாளமே அதுதான். ஒருவர் தன் வாழ்க்கையில் 60-70 வருடங்கள் வரைக்கும் எந்தவித துன்பத்தையும் அனுபவிக்காமல் சமாதானமாக சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்றால் அப்படிப்பட்டவர்களே சற்று அவர்களுடைய வாழ்க்கையை நிதானித்து பார்க்க வேண்டியவர்கள். அப்படிப்பட்டவர்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். ஆனால் நான் பிறந்தது முதல் எனக்கு கஷ்டம்தான், எனக்கு பாடுகள் தான், நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன் என்று யாராவது நினைத்தால் கண்டிப்பாக அப்படிப்பட்டவர்கள் தைரியமாய் இருங்கள். கர்த்தர் உங்களை குறித்திருக்கிறார் என்பதே உண்மை சத்தியம். நித்திய ஜீவன் உங்களுக்கு தூரமானது அல்ல. அப்படிப்பட்டவர்களுடையதே நித்திய ஜீவன். அதன் அருகே நாம் இருக்கிறோம் என்று பொருளாகிறது.